பாவை பாசுரம் பதின் மூன்று புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லாகரக்கனை ரக்கனை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் வெள்ளி எழுந்து வியாழ முறங்கிற்று புள்ளும் சிலம்பின கான் போதாரி கண்ணினாய் குள்ள குளீர குடைந்து நீராடாதே பள்ளி கிட ീയോ പാവായി നിളാൽ കള്ളം തവി കലോറും പാവായി പൊരുൾ பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசூரனின் வாயை பிளந்து அழிக்கவும் பிரண்மனை நாடிய ராவணனின் தலையை கொய்யவும் அவதாரம் எடுத்த நாராயணனின் புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லாரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது கீழ்வானத்தில் வெள்ளி முளைத்து விட்டது வியாழன் மறைந்து விட்டது பறவைகள் கீச்சிட்டு பாடுகின்றன தாமரை மலர் போன்ற கண்களையுடைய பெண்ணே விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிந்தும் உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீச்சலடித்து குளிக்க வராமல் என்ன செய்கின்றாய் அந்த கண்ணனை நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் நன்னாளே மார்கழியில் அவனை நினைப்பது இன்னும் சிறப்பல்லவா எனவே தூக்கம் என்கின்ற திருட்டை தவிர்த்து எங்களுடன் நீராடவா விளக்கம் கள்ளம் தவிர்த்து என்கின்றாள் ஆண்டாள் தூக்கம் ஒரு டு திருட்டுத்தனம் பொருளை திருடினால் மட்டும் திருடரல்ல நேரத்தை வீணடிப்பதும் ஒரு வகையில் திருட்டுத்தான் அதிலும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நாமே செய்யும் திருட்டுத்தான் வயதான பிறகு திருப்பாவை படிக்கலாமே என நினைக்கக்கூடாது கூடாது அப்போது வாய் உலர ஆரம்பிக்கும் சில நேரங்களில் பாட முடியாமலே போய்விடும் இந்த பாடல் வெளியாகும் பத்திரிகையை பிடிக்க முடியாமல் கைகள் நடுங்கும் அப்போது பகவானை நினைத்து என்ன பயன் இளமையிலேயே பகவானின் திருநாமங்களைச் சொல்லி அவனது திருக்கதையைப் படித்தால் செல்வங்கள் நம்மைத் தேடிவராதோ